வணக்கம், முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் தமிழரின் அறிவியல் சிந்தனைகள் என்ற அந்த பகுதியிலிருந்து ஐந்திணை பகுப்பும் சூழலியலும் என்ற தலைப்பில் அமைந்த ஒரு கட்டுரையை சுருக்கமாக நாம் பார்க்க போகிறோம். இப்போ ஐந்திணை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தா, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இந்த ஐந்து நிலங்களையும் தான் ஐந்து திணைகள் அப்படிங்கிற பேரில் சொல்லுவாங்க. இதை வந்து அகத்திணை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வழக்கமும் இருக்குது. இது எந்த அடிப்படையில் தீர்மானிக்கப்படுது அப்படின்னு பார்த்தா, நாம் வாழக்கூடிய அந்த சூழல், அதாவது அந்த இயற்கை அமைப்பை வைத்து தான் இந்த ஐந்து திணைகளுமே பிரிக்கப்படுவதாக சான்றோர் பெருமக்கள் வந்து நமக்கு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. இதில் குறிஞ்சி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தா, மலையும் மலை சார்ந்த பகுதியும். இப்போ மலைப்பகுதி இருக்குது அப்படின்னா அது வந்து குறிஞ்சி நிலம். அப்போ இது நம்ம சூழல் சார்ந்ததாகத்தான் இருக்குது, அந்த இயற்கை சார்ந்ததாகத்தான் இருக்குது. முல்லை அப்படின்னா காடும் காடு சார்ந்த பகுதியும், இது முல்லை நிலம். அதுக்கு அடுத்தபடியாக மருதம். மருதம் அப்படின்னா வயலும் வயல் சார்ந்த பகுதியும். அதற்கு அடுத்தபடியாக நாலாவதாக நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா நெய்தல். நெய்தல் அப்படின்னா கடலும் கடல் சார்ந்த பகுதியும். அடுத்து ஐந்தாவதாக பாலை. பாலை அப்படின்னா மணலும் மணல் சார்ந்த பகுதியும். இதில் அந்த மணலும் மணல் சார்ந்த பகுதியும் என்பதை சுரமும் சுரம் சார்ந்த பகுதியும்னு கூட சொல்லுவாங்க. இப்படியாக அந்த இயற்கை அமைப்பில், அந்த சூழல் அமைப்பில் தான் இந்த ஐந்திணை பாகுபாடு அப்படிங்கிறது நம்முடைய தமிழகத்தில் சொல்லப்படுது. அப்போது இது எல்லாத்துக்கும் என்ன காரணம் அப்படின்னா, அந்த மனிதன் வந்து எங்கே வாழ்கிறானோ அந்த இடத்த வச்சு தான் அவனுடைய வாழ்க்கையுமே தீர்மானிக்கப்படுது. அப்போது அவனுடைய வாழ்வியலில் அந்த நிலம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடத்தை பெறுது. அந்த நிலத்தை இந்த இடத்துல நாம் திணை அப்படிங்கிற ஒரு பெயரால் இதை வந்து நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா குறிப்பிட்டு சொல்கிறோம். இந்த உலகத்தில் தோன்றி இருக்கக்கூடிய எல்லா உயிர்களுமே இந்த சூழலுக்கு உட்பட்டது. நாம் வாழக்கூடிய அந்த சூழ்நிலையை தீர்மானிக்கிறது எல்லாமே இந்த நிலம்தான். அந்த நிலத்தில் வரக்கூடிய மாற்றங்கள், அந்த மழை காலம், அந்த வெயில் காலம், அந்த ம அந்த குளிர்காலம், இது எல்லாமே அந்த இயற்கையை ஒட்டி தான் இருக்குது. அப்போது அந்த இயற்கையை நம்மளால் நிச்சயமாக மாற்ற முடியாது. அந்த இயற்கைக்கு தகுந்த மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைச்சுக்கணும். இப்போ ஐம்பூதங்கள்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், அதுக்கப்புறம் அந்த தட்பவெப்பநிலை, இது எல்லாமே நம்முடைய அந்த சூழலுக்குள்ளே அடங்குது. அப்போது இதற்கு தகுந்தாற் போல் நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைச்சுக்கிட்டோம் அப்படின்னா நாம் இனிமையான ஒரு வாழ்க்கையை வாழலாம். அந்த சூழலில் ஏதாவது மாற்றம் ஏற்படும் போது, அதாவது இயற்கையில் ஏதாவது மாற்றம் ஏற்படும் போது நம்முடைய வாழ்க்கையிலையும் அந்த மாற்றம் ஏற்படும். உதாரணமாக நல்ல மழை பெஞ்சுது அப்படின்னா நல்ல அந்த நிலத்தில் பயிர்களெல்லாம் செழிக்கும், நம்முடைய வாழ்க்கையும் இனிமையாக இருக்கும். அங்கே நல்லா வெயில் அடிச்சுது அப்படின்னா எல்லாமே காஞ்சு போயிடும். நம்முடைய வாழ்க்கையில் அந்த பொருளோ அல்லது உணவோ எதுவுமே கிடைக்காம போயிடும். ஆக நம்முடைய அந்த நிலம் அப்படிங்கிறதும் நம்முடைய அந்த இயற்கை அப்படிங்கிறதும் வேறு கிடையாது, அது எல்லாமே ஒன்று தான். நம்முடைய வாழ்க்கையினுடைய ஒரு பகுதி தான் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அந்த சூழலாகிய சூழ்நிலை அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். அந்த வகையில் அந்த குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு ஐந்து நிலங்கள் வந்து பிரிக்கப்படுது. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த முதல்ல இருக்கக்கூடிய நான்கு நிலங்களை பற்றி மட்டும்தான் எல்லாருமே குறிப்பிட்டு போகிறாங்க. இந்த ஐந்தாவதாக இருக்கக்கூடிய பாலை அப்படிங்கிறத நிலம்னு கணக்கில் எடுக்க மாட்டாங்க. ஆனால் க பொதுவாக சொல்லுவாங்க. ஏன் அதை எடுக்க மாட்டாங்க அப்படின்னா, இந்த முல்லை நிலம் இருக்கு இல்லையா, காடு, அதுக்கப்புறம் குறிஞ்சி நிலம் இருக்குது இல்லையா, மலை. இந்த அந்த முல்லை நிலமும் அந்த குறிஞ்சி நிலமும் வளமிழந்து போச்சு அப்படின்னா அது என்னவாக மாறிடும் அப்படின்னா பாலை அப்படிங்கிற ஒரு நிலமாக மாறிவிடும். அப்போ பாலை அப்படின்னு ஒரு தனி நிலம் கிடையாது. இந்த முல்லையாகிய காடோ குறிஞ்சியாகிய அந்த மலையோ அந்த வளமை இல்லாமல் அந்த மழை பொழியாமல் அது வறட்சியை அடைஞ்சது அப்படின்னா அது வந்து பாலை நிலமாக மாறும் அப்படிங்கிற செய்தியை நம்ம சிலப்பதிகாரத்தின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அப்போ அடிப்படையில் நான்கு நிலம்தான். அப்புறம் அந்த வளம் இழக்கும் போது அந்த முல்லையும் குறிஞ்சியும் வளத்தை இழக்கிறப்போ அது என்னவாக மாறும் அப்படின்னா பாலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலமாக மாறும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ஐந்து நிலங்கள்லையும் வாழக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. அப்போ அந்த மக்களினுடைய அந்த அந்த உணவாகட்டும் சரி, அப்போ அவங்களுடைய இன்ன பிற சூழலாகட்டும் சரி, அது எல்லாமே அந்த நிலத்தினுடைய அடிப்படையில் தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தீர்மானிக்கிறாங்க. இப்போ இதுதான் நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கக்கூடிய செய்தி. அதுக்கு அடுத்தபடியாக இந்த ஐந்திணையும் இந்த ஐந்திணையை வந்து அகப்பொருள்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஐந்திணையை அகப்பொருள்னு சொல்லுவாங்க. அன்பினுடைய ஐந்திணை அப்படிங்கிற பேர்லையும் சொல்லுவாங்க. இந்த அகப்பொருளுக்குரிய பொருளாக மூன்று பொருள்களை குறிப்பிடுறாங்க. ஒன்று வந்து முதற் பொருள், இரண்டாவது கருப்பொருள், மூணாவது உரிப்பொருள். இந்த ஐந்து திணைக்குமே இந்த மூன்று பொருள்களுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எது? முதற் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள். இந்த மூணு ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த வகையில் முதற் பொருள் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒவ்வொரு திணைக்கும் உரிய நிலம். நம்ம முதல்லயே சொன்னோம் இல்லையா, இப்போ அந்த ஒவ்வொரு திணைக்கும் உரிய நிலமும் பொழுதும் முதற் பொருள். முதற் பொருள் அப்படிங்கிறது என்ன? ஒவ்வொரு திணைக்கும் உரிய நிலமும் பொழுதும் முதற் பொருள்னு சொல்லுவாங்க. அது என்னது நிலம் அப்படின்னா, இப்போ குறிஞ்சிக்கு சொன்னோம் இல்லையா, அந்த மலையும் மலை சார்ந்த இடமும், முல்லை காடும் காடு சார்ந்த இடமும், மருதம் வயலும் வயல் சார்ந்த இடமும், நெய்தல் கடலும் கடல் சார்ந்த இடமும், பாலை மணலும் மணல் சார்ந்த இடமும். இதுதான் அந்த முதற் பொருளில் வரக்கூடிய நிலம். அதற்கப்புறம் பொழுது அப்படின்னா என்ன அப்படின்னா, பொழுது அப்படிங்கிறத ரெண்டாக பிரிக்கிறாங்க. அது ஒன்று வந்து பெரும்பொழுதுன்னு, இன்னொன்று வந்து சிறு பொழுது அப்படின்னு பிரிக்கிறாங்க. அந்த பெரும்பொழுது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு வருஷத்தோட ஆறு பகுதி. இப்போ ஒரு வருஷத்துக்கு பன்னிரெண்டு மாதம் இருக்குது இல்லையா, அந்த பன்னிரெண்டு மாதத்தை ஆறு பிரிவாக பிரிக்கிறாங்க. எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, ஒன்றாவது கார்காலம், ஆவணி மாதம் புரட்டாசி மாதம், இது வந்து கார்காலம்னு சொல்கிறாங்க. இரண்டாவதாக குளிர்காலம், இதை கூதிர்காலம்னு சொல்லுவாங்க இந்த குளிர்காலத்தை. இதற்கான மாதங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ ஐப்பசி கார்த்திகை. மூன்றாவதாக முன்பனி காலம், மார்கழி மாதம் தை மாதம். நான்காவதாக பின்பனி காலம், மாசி பங்குனி. ஐந்தாவதாக இளவேனிற் காலம், சித்திரை வைகாசி. ஆறாவதாக முதுவேனிற் காலம், ஆனி ஆடி. இப்படியாக ஒரு வருஷத்தை ஆறு பிரிவாக பிரிக்கிறாங்க. இந்த ஆறு பிரிவுலையும் பன்னிரெண்டு மாதங்கள் அடங்கியது. இதுதான் பெரும்பொழுது. கார்காலம், குளிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், இளவேனிற்காலம், முதுவேனிற்காலம் அப்படிங்கிறது. அதற்கு அடுத்தபடியாக சிறு பொழுது அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஒரு நாளோட ஆறு பிரிவு. அதாவது காலையில் அதாவது காலையில் ஆறு மணி தொடங்கி அடுத்த நாள் காலையில் வர்ற வரைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா காலை அப்படிங்கிறத எப்படி சொல்லுவோம், காலையில் ஆறு மணியிலிருந்து பத்து மணி வரைக்கும். நண்பகல் இரண்டாவது பொழுது நண்பகல், காலையில் பத்து மணியிலிருந்து ரெண்டு மணி வரைக்கும் மத்தியானம். மூணாவது ஏற்பாடு. ஏற்பாடு அப்படின்னா சூரியன் மறையக்கூடிய நேரம். எல்னா சூரியன் அர்த்தம், பாடுன்னா மறையும் நேரம்னு அர்த்தம். அதாவது அதுதான் ஏற்பாடு. பிற்பகல் ரெண்டு மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும். மாலை நாலாவது ஆறு மணியிலிருந்து இரவு பத்து மணி வரைக்கும். ஐந்தாவது யாமம், இரவு பத்து மணியிலிருந்து இரவு ரெண்டு மணி வரைக்கும். ஆறாவது வைகறை, இரவு ரெண்டு மணியிலிருந்து காலையில் ஆறு மணி வரைக்கும். இது வந்து ஒரு நாளினுடைய ஆறு பிரிவுகள். அதாவது காலை, நண்பகல், ஏற்பாடு, மாலை, யாமம், வைகறை. இந்த ஆறையும் சிறு பொழுதுன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த ஒவ்வொரு திணைக்கும் உரிய நிலம், அந்த நிலமும் அப்புறம் ஒவ்வொரு நிலத்துக்குரிய பொழுது, அந்த பெரும்பொழுது சிறு பொழுதும், இது எல்லாமே முதற் பொருள் அப்படிங்கிற அந்த ஒரு பிரிவில் அடங்குது. இப்போது இதில் எந்தெந்த திணைக்கு எந்தெந்த பெரும்பொழுது வரும், சிறு பொழுது வரும். இப்போ எல்லா எல்லா நிலத்துலேயுமே பெரும்பொழுது சிறு பொழுது உண்டு தான். இருந்தாலும் முக்கியமாக எது கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, குறிஞ்சி திணைக்குரிய பெரும்பொழுதுன்னு பார்த்தோம்னா அந்த குளிர்காலம், முன்பனி காலம், அந்த பெ அதுதான் பெரும்பொழுது. அதுக்குரிய சிறு பொழுதுன்னு பார்த்தா யாமம். யாமம் ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு பகுதி. அதே மாதிரி முல்லைக்கான பெரும்பொழுது என்னன்னு பார்த்தீங்கன்னா கார்காலம். அதுக்கான சிறு பொழுது என்னன்னு பார்த்தீங்கன்னா மாலை. அடுத்து மருதத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆறு பெரும்பொழுதுகளுமே வரும். அந்த கார்காலம், குளிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், இளவேனிற்காலம், முதுவேனிற்காலம்னு சொல்லக்கூடிய ஆறு பெரும்பொழுதுகளுமே வரும். மருதத்துக்கான சிறு பொழுதுன்னு பார்த்தா வைகறை. அதற்கு அடுத்தபடியாக நெய்தல். நெய்தல் அப்படின்னு பார்க்குறப்ப இதுக்கும் ஆறு பெரும்பொழுதுகள் வருது. இதற்கான சிறு பொழுது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்பாடு. அதற்கப்புறம் பாலை நிலம். இதற்கான பெரும்பொழுது என்னன்னு பார்த்தா இளவேனில், முதுவேனில், பின்பனி. இதுதான் வந்து அந்த பா பாலை நிலத்துக்குரிய பெரும்பொழுது. இதற்குரிய சிறுபொழுது என்னன்னு பார்த்தீங்கன்னா நண்பகல். இப்படியாக நம்முடைய முன்னோர்கள் வந்து பிரித்து வச்சிருக்கிறாங்க. இதுதான் முதற் பொருள் அப்படிங்கிறது. அப்போ முதற் பொருள் அப்படிங்கிறது ஐந்து திணைக்குரிய நிலங்களும் அதில் இருக்கக்கூடிய பொழுதுகளும், அதாவது பெரும்பொழுதும் சிறு பொழுதும், இதைத்தான் முதற் பொருள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியே என்ன சொல்கிறாங்கன்னா கருப்பொருள்னு ஒன்று சொல்கிறாங்க. கருப்பொருள் அப்படின்னா என்ன அப்படின்னா அந்தந்த நிலத்துக்குரிய தெய்வம், மக்கள், உணவு, விலங்கு முதலிய பொருள்கள் என்ன அப்படின்னு சொன்னால் அதைத்தான் கருப்பொருள்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குறிஞ்சி நிலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதற்கான தெய்வம்னு பார்த்தீங்கன்னா முருகன். அங்கே வாழக்கூடிய மக்கள் வந்து விற்பன், குறவர், குறத்தியர்னு சொல்கிறாங்க. அவங்களுடைய உணவுன்னு பார்த்தீங்கன்னா மலை நெல் திணை. அங்கே இருக்கக்கூடிய விலங்குன்னு பார்த்தீங்கன்னா புலி, கரடி, சிங்கம். அங்கே இருக்கக்கூடிய பூன்னு பார்த்தா குறிஞ்சி, காந்தல். அங்கே இருக்கக்கூடிய மரம்னு பார்த்தீங்கன்னா அகில், வேங்கை. அங்கே இருக்கக்கூடிய பறவை கிளி, மயில். அங்கே இருக்கக்கூடிய ஊருக்கு சிறுகுடின்னு பேர். அங்கே இருக்கக்கூடிய நீருக்கு பேர் அருவி நீர், சுனை நீர்னு சொல்லுவாங்க. அங்கே கொட்டக்கூடிய பறைக்கு பேர் தொண்டகம். அங்கு ஒலிக்கக்கூடிய யாழோட பேர் குறிஞ்சியாழ். அங்கு பாடக்கூடிய பண்ணோட பேர் குறிஞ்சிப்பண். அங்கே இருக்கக்கூடிய தொழில் என்ன அப்படின்னா தேனெடுத்தல், கிழங்குகள்தல். இப்படி இப்போ நான் குறிஞ்சி திணைக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த மாதிரி முல்லை திணைக்கு பார்த்தீங்கன்னா தெய்வம் திருமால், மருத திணைக்கு பார்த்தீங்கன்னா தெய்வம் இந்திரன், நெய்தல் திணைக்கு பார்த்தீங்கன்னா வருணன், பாலை திணைக்கு பார்த்தீங்கன்னா கொற்றவை. இப்படி ஐந்து நிலத்துக்கும் தெய்வம், மக்கள், உணவு, விலங்கு, பூ, மரம், பறவை, ஊர், நீர், பறை, யாழ், பண், தொழில் இப்படியாக எல்லாமே சொல்லப்படுது. இதையெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா கருப்பொருள்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தது மூன்றாவதாக பார்க்கக்கூடியது என்னன்னா உரிப்பொருள். ஒவ்வொரு நிலத்துக்கும் உரிய ஒரு உரிப்பொருள். இப்போ குறிஞ்சி அப்படின்னா புணர்தலும் புணர்தல் நிமித்தமும், அதாவது புணர்தல் அப்படின்னா ஒன்று சேரக்கூடிய நிலை. அடுத்து முல்லை அப்படின்னு சொன்னால் இருத்தலும் இருத்தல் நிமித்தமும், அதாவது தலைவன் போயிருப்பான் பொருள் தேட அல்லது போருக்காக, அவன் வர்ற வரைக்கும் அவள் காத்துக்கிட்டு ஆற்றி இருப்பாள். அது அந்த முல்லை நிலத்துக்கான ஒரு ஒரு பொருள். மருதம்னு பார்த்தீங்கன்னா ஊடலும் ஊடல் நிமித்தமும், அதாவது ஊடல்னா அந்த தலைவன் அந்த பரத்தை இந்த மாதிரி வேறு பெண்களை தேடி போகும்போது வீட்டுக்குள்ள பிரச்சனை வரும், அதை மையமாக கொண்டது ஊடலும் ஊடல் நிமித்தமும். அடுத்து நெய்தல்னு பார்த்தீங்கன்னா இரங்கலும் இரங்கல் நிமித்தம். இரங்கல் அப்படின்னு என்ன அர்த்தம்? அதாவது நெய்தல்னா கடல் பகுதி, தலைவன் வந்து கடலுக்கு மீன் பிடிக்க இல்லை வேறு தேவையாக கடலுக்குள்ளே போயிட்டு அவன் வர்ற வரைக்கும் அவள் வருத்தத்தோடு இருப்பாள், அதை தான் இரங்கல்னு சொல்லுவாங்க. அதுதான் அதற்கான உரிப்பொருள். அதுக்கடுத்து பாலை அப்படின்னாலே பிரிவு தான், பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் சொல்லுவாங்க.
அப்போ குறிஞ்சிக்கு புணதலும் புனல் நிமித்தமும், முல்லைக்கு இருத்தலும் இருத்தல் நிமித்தமும், மருதத்துக்கு ஊடலும் ஊடல் நிமித்தமும், நெய்தலுக்கு இரங்கலும் இரங்கல் நிமித்தமும், பாலைக்கு பிரிதலும் பிரிதல் நிமித்தமும். இதுதான் ஐந்து திணைக்கும் உரிய உரிப்பொருளாக சொல்லப்படுகிறது. இது எல்லாமே அந்த சூழலை மையமாக கொண்டு தான் உருவாகி இருக்கிறது. இதை நம்ம வந்து சுருக்கமாக இந்த பதிவில் சொல்லியிருக்கிறோம். நீங்கள் விரிவாக கொஞ்சம் புத்தகத்திலையும் வாசிச்சுக்குங்க. மிக்க நன்றி. மீண்டும் நம்ம இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.